வணக்கம் ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் பிரியதர்ஷினி. தலைப்புச் செய்திகள். போதைப்பொருள் புழக்கத்திற்கு எதிராக மத்திய அரசு கடும் நடவடிக்கை எடுத்து வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். பாதுகாப்பு தளவாடங்கள் ஏற்றுமதியின் மையமாக இந்தியா திகழ்வதாக பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. நடப்பு ஆண்டு ஹஜ் பயணத்திற்காக மூவாயிரத்து அறுநூற்று எழுபத்து ஆறு விண்ணப்பதாரர்களுக்கு தற்காலிக இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளதாக மத்திய சிறுபான்மையினர் நல அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தில்லி மதுபான கொள்கை முறைகேடு மூலம் இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கும் கூடுதலாக வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. I S L கால்பந்து போட்டியில் இன்று நடைபெற்ற பெங்களூரு அணிக்கு எதிரான ஆட்டத்தில் முகமதன் அணி வெற்றி பெற்றது. இனி விரிவான செய்திகள். போதைப்பொருள் புழக்கத்திற்கு எதிராக மத்திய அரசு கடும் நடவடிக்கை எடுத்து வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற தேசிய பாதுகாப்பு மற்றும் போதைப்பொருள் தடுப்பு குறித்த மாநாட்டில் அவர் உரையாற்றினார். நாடு முழுவதும் கடந்த பத்து ஆண்டுகளில் ஐம்பத்து ஆறாயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டு அழிக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். கடந்த ஆண்டு மட்டும் பதினாறாயிரத்து தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். போதைப்பொருள் புழக்கத்திற்கு எதிராக காவல்துறை மற்றும் போதைப்பொருள் தடுப்பு அமைப்பு ஆகியவை கடும் நடவடிக்கை எடுத்து வருவதாக அவர் தெரிவித்தார். இதற்கான நடவடிக்கைகளை அனைத்து மாநில அரசுகளும் மத்திய அரசுடன் இணைந்து மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். இக்கூட்டத்திற்கு இடையே போதைப்பொருளை அழிப்பதற்கான இருவார கால இயக்கத்தை திரு அமித் ஷா தொடங்கி வைத்தார். இம்மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த இயக்கத்தின்போது நாற்பத்து நான்காயிரம் கிலோ போதைப்பொருள் அழிக்கப்பட உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தூய்மை தொழில்நுட்ப உற்பத்திக்கான தளத்தை மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் இன்று தொடங்கி வைத்தார். சூரிய சக்தி காற்றாலை, ஹைட்ரஜன் மற்றும் மின்கலன்கள் ஆகியவற்றின் செயல்திறனை உயர்த்துவதற்கும் காற்று மாசு ஏற்படுத்தாத வகையில் உற்பத்தி தொழில்நுட்பங்களை கொண்டு வருவதற்கும் இந்த தளம் உதவிடும் என்று அவர் தெரிவித்தார். நீடித்த வளர்ச்சிக்கான புதிய தொழில்நுட்பங்களை கொண்டு வருவதில் இந்தியா முன்னோடியாக திகழ்வதற்கு இந்த தூய்மை தொழில்நுட்ப உற்பத்தி தளம் உதவிடும் என்று அவர் கூறினார். உற்பத்தியோடு இணைந்த சலுகை திட்டங்கள் மற்றும் மானியங்கள் தூய்மை எரிசக்தி துறையின் வளர்ச்சிக்கு உத்வேகம் அளிக்கும் என்றும் திரு பியூஷ் கோயல் தெரிவித்தார். தில்லி மதுபான கொள்கை முறைகேடு மூலம் இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கும் கூடுதலாக வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தலைமை கணக்கு தணிக்கை அதிகாரியின் அறிக்கையின் மூலம் தெரியவந்துள்ளதாக பிஜேபி தெரிவித்துள்ளது. புதுதில்லியில் கட்சியின் தலைமையகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய பிஜேபி மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு அனுராக் சிங் தாக்கூர், மதுபான கொள்கை முறைகேட்டில் ஆம் ஆத்மி கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு முக்கிய பங்கு உள்ளதாக குற்றம் சாட்டினார்.
தில்லியில் சேதமடைந்த சாலைகள், சுகாதாரமற்ற குடிநீர், மின்கட்டண உயர்வு உள்ளிட்ட பிரச்சினைகள் குறித்து ஆம் ஆத்மி அரசு உரிய பதிலளிக்கவில்லை என்று திரு அனுராக் சிங் தாக்கூர் தெரிவித்தார். இதற்கிடையே பிஜேபியின் குற்றச்சாட்டை மறுத்துள்ள ஆம் ஆத்மி கட்சியின் தலைவர்களில் ஒருவரான பிரியங்கா காக்கர், தலைமை கணக்கு தணிக்கை அதிகாரியின் அறிக்கை வெளியிடப்பட்டது போலியானது என்று தெரிவித்தார். இந்த முறைகேட்டில் திரு கெஜ்ரிவாலுக்கு தொடர்பு உள்ளதாக எந்த ஆதாரமும் இல்லை என்று அவர் கூறினார். தில்லியில் ஆம் ஆத்மி சட்டப்பேரவை உறுப்பினர்கள் இரண்டு பேரின் கையெழுத்து மற்றும் போலியான ஆதார் அட்டை மூலம் பங்களாதேஷ் நாட்டைச் சேர்ந்தவர்கள் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளதாக விசாரணையில் தெரியவந்துள்ளதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அக்கட்சியின் செய்தித் தொடர்பாளர் திரு சுதான்ஷு திரிவேதி, இதன் மூலம் ஆம் ஆத்மி தேசவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டினார். இதற்கிடையே இந்த குற்றச்சாட்டை மறுத்துள்ள ஆம் ஆத்மி கட்சியின் மாநிலங்களவை உறுப்பினர் திரு சஞ்சய் சிங், போலியான வாக்குகளை செலுத்த பிஜேபி முயற்சித்து வருவதாக குறை கூறினார். பாதுகாப்பு தளவாடங்கள் ஏற்றுமதியின் மையமாக இந்தியா திகழ்வதாக அத்துறைக்கான துணை தலைமை இயக்குநர் திரு அகிலேஷ் குமார் மிஸ்ரா தெரிவித்துள்ளார். அகர்தலாவில் நடைபெற்ற இந்திய வர்த்தக சபை கூட்டத்தில் உரையாற்றிய அவர், அமெரிக்கா, பிரான்ஸ், அர்மீனியா உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு பாதுகாப்பு தளவாடங்கள் ஏற்றுமதி செய்யப்படுவதாக கூறினார். பாதுகாப்பு தளவாடங்களை உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்வதில் பதினாறு பொதுத்துறை நிறுவனங்கள் ஈடுபட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். கடந்த நிதியாண்டில் ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு பாதுகாப்பு தளவாடங்கள் உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்யப்பட்டதாக அவர் கூறினார். இதில் இருபத்தி ஓரு சதவீதம் அளவிற்கு தனியார் துறையினரின் பங்களிப்பு உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். நடப்பு ஆண்டில் ஒரு லட்சத்து எழுபத்து ஐந்தாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு பாதுகாப்பு தளவாடங்களை உற்பத்தி செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் திரு அகிலேஷ்குமார் மிஸ்ரா தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் சாதனைகள். விவசாயிகளின் நலனுக்காக பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம் உரமானியம் நீட்டிப்பு. பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கூடுதலாக மூன்று கோடி வீடுகள் கட்ட திட்டம். முத்ரா கடனுதவி திட்டத்தின் கீழ் மகளிர் தொழில் முனைவோர்களை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் கடன் உச்சவரம்பு இருபது லட்சம் ரூபாயாக உயர்வு. நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் சுடல் நிதி. லட்சாதிபதி பெண்கள் திட்டத்தின் கீழ் பதினோரு லட்சம் பேருக்கு சான்றிதழ். சுற்றுலாத்துறையில் மகளிருக்கு கூடுதல் வேலை வாய்ப்புகள். மகளிர் வாங்கும் சொத்துகளுக்கு பத்திரப்பதிவு கட்டணத்தை குறைக்க மாநில அரசுகளுக்கு ஊக்கம். ஏழு லட்சம் ரூபாய் வரை வருமானம் உள்ளவர்களுக்கு வரி விலக்கு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
நடப்பு ஆண்டு ஹஜ் பயணத்திற்காக பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த மூவாயிரத்து அறுநூற்று எழுபத்து ஆறு விண்ணப்பதாரர்களுக்கு தற்காலிக இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளதாக மத்திய சிறுபான்மையினர் நல அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஹஜ் பயணத்துக்கான இரண்டாவது காத்திருப்பு பட்டியலை இந்திய ஹஜ் கமிட்டி வெளியிட்டுள்ளது. இம்மாதம் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு முன்பாக இரண்டு லட்சத்து எழுபத்து இரண்டாயிரத்து முன்னூறு ரூபாய் செலுத்தப்பட வேண்டும் என்று ஹஜ் விண்ணப்பதாரர்களை கேட்டுக் கொண்டுள்ளது. அத்துடன் தேவையான ஆவணங்களை சமர்ப்பிக்குமாறும் தெரிவித்துள்ளது. நடப்பு ஆண்டு ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரம் யாத்ரீகர்கள் ஹஜ் பயணம் மேற்கொள்ள உள்ளதாக ஹஜ் கமிட்டி தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை கொண்டாட்டங்கள் களைகட்டத் தொடங்கியுள்ளன. மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் கல்லூரிகளிலும் இதர இடங்களிலும் அனைவரும் ஒருங்கிணைந்து சமத்துவ பொங்கலை கொண்டாடி வருகின்றனர். சென்னையை அடுத்த கொளத்தூரில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கலந்து கொண்டார். அப்போது பொங்கல் நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு அவர் வழங்கினார். இதற்கிடையே நாகை மாவட்டம் புத்தூரில் சுற்றுலாத்துறை சார்பில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இதில் ஏராளமான கல்லூரி மாணவர்கள் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாகை மாவட்ட சுற்றுலாத்துறையின் சார்பில் புத்தூரில் உள்ள தனியார் கல்லூரியில் உழவர் திருநாளான தமிழர் திருநாள் பொங்கல் விழா பாரம்பரிய முறைப்படி நடைபெற்றது. இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் மாவட்ட சுற்றுலா அலுவலர், மாவட்ட வருவாய் அலுவலர் பொங்கல் விழாவினை தொடங்கி வைத்தனர். இதில் நாட்டுப்புற கலைஞர்களின் தாரை தப்பட்டைகள் முழங்க பாரம்பரிய நடனங்கள் இசைக்க இசைக்கு ஏற்ப நடனங்களும் நடைபெற்றது. கிராமிய கலைஞர்களின் கலை நிகழ்ச்சிகள் கண்களுக்கு விருந்தாக தொடர்ந்து நடைபெற்றது. கல்லூரி மாணவ மாணவியர்களின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. மாணவர்கள் சிலம்பாட்டமும் ஆடி சிறப்பித்தனர். தொடர்ந்து மாணவிகள் பொங்கல் வைத்து பானையில் பொங்கலிட்டு உற்சாக நடனமும் ஆடி அசத்தினார்கள். நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
வெளிநாடு வாழ் தமிழர்களின் நலனுக்காக மாநில அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற அயலக தமிழர் தினத்தையொட்டி அமைக்கப்பட்ட கண்காட்சியை திறந்து வைத்து பேசிய அவர், வெளிநாடுகளில் வசிக்கும் தமிழர்களுக்கு ஏதேனும் பிரச்சினை ஏற்பட்டால் உடனடியாக களத்தில் இறங்கி மீட்பதற்கான நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டு வருவதாக கூறினார். வெளிநாடுகளில் தமிழ்மொழி மற்றும் தமிழர்களின் நலனுக்காக பாடுபடுவோருக்கு அரசு சார்பில் விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்படுவதாகவும் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்தார். தமிழகத்தில் மதுரை தூத்துக்குடி ரயில்வே திட்டத்தை கைவிடுமாறு தமிழக அரசு ஒருபோதும் கூறவில்லை என்று மாநில போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் இன்று வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இத்திட்டத்தை கைவிட தமிழக அரசு கோரியதாகவும் அதனால் இந்த திட்டம் கைவிடப்பட்டதாகவும் வெளியான செய்தி உண்மைக்கு புறம்பானது என்று கூறியுள்ளார். மாறாக இத்திட்டத்தை நடைமுறைப்படுத்தவே மாநில அரசு தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
I S L கால்பந்து போட்டியில் இன்று நடைபெற்ற பெங்களூரு அணிக்கு எதிரான ஆட்டத்தில் ஒன்று பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் முகமதன் அணி வெற்றி பெற்றது. இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கவுள்ள மற்றொரு ஆட்டத்தில் மோகன் பகான் அணி ஈஸ்ட் பெங்கால் அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். போதைப்பொருள் புழக்கத்திற்கு எதிராக மத்திய அரசு கடும் நடவடிக்கை எடுத்து வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். பாதுகாப்பு தளவாடங்கள் ஏற்றுமதியின் மையமாக இந்தியா திகழ்வதாக பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. நடப்பு ஆண்டு ஹஜ் பயணத்திற்காக மூவாயிரத்து அறுநூற்று எழுபத்து ஆறு விண்ணப்பதாரர்களுக்கு தற்காலிக இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளதாக மத்திய சிறுபான்மையினர் நல அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தில்லி மதுபான கொள்கை முறைகேடு மூலம் இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கும் கூடுதலாக வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. I S L கால்பந்து போட்டியில் இன்று நடைபெற்ற பெங்களூரு அணிக்கு எதிரான ஆட்டத்தில் முகமதன் அணி வெற்றி பெற்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ I R news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.